பெருமைப்படணும்.
யாருக்கு யாரை பிடிக்கல?
அம்புட்டு கல்யாணம் பண்ணிட்டு போனோட்டி வேணாங்குதுங்க.
யார? என்னையவா?
ஆமா
என்னைய பிடிக்காத உம்பளை நாட்டில் இருக்கா?
இருக்கா?
ஓடி சூத்து ஊற்றி முண்டை
போடா லூசு பேலே.
கணேஷ் கோயில ஓடுறேன், போட்டு தரவா?
எதுக்கு
அது வேலைக்கு உன்னையெல்லாம் எவனும் நாடகம் இல்லைன்னா சித்தாள் வேலைக்கு கூட கூப்பிட மாட்டாங்க.
உன்னையெல்லாம் எவனுமே கூப்பிட மாட்டேன். முத புகழா இல்லைன்னா புகழா இல்லைன்னாதான் சரிதான் போடா இவனே.
யாரும் இல்லைன்னா யார் போடி முண்டை. தலை டான்ஸை போட சொன்னால் வத்த முட்டையை போட்டு வச்சிருக்கீங்க.
உங்களை பப்பனை போட சொன்ன அப்புறம் பொறுக்கி பேரை போட்டு வச்சிருக்கீங்க.
உள்ளவா வந்து கம்பெனி கொடுத்தீங்கன்னா நூறுரூவா சேர்த்து தரேன்.
என்ன? ஏய் அடே, அப்போ உனக்கெல்லாம் கம்பெனி கொடுத்தா அப்படித்தான் இருக்கும்.
ஏன் கோவப்படுறீங்க? வாடி ஆடா என் தங்கம்.
ஏய் பையன் வர முடியாது.
அவன் என்ன நக்கிறதுக்கு நடத்துக்கு வரேன்.
என்னது பிடுங்குறது கண்ணியை போட்ட வேணும்னு? ஆ எங்கே வாடா?
எனக்கு மருமகதே வேணும். இன்னைக்கு ஃப்ரீ ரைஸ் வாங்கிட்டு சொல்லி வாங்கிட்டு வரல. என் தங்கம் நீ நல்லா இருக்கணும் தான். உனக்கு ரெட்டை பிள்ளையா பறக்கணும். மாமா கிளுகிழுப்பு வாங்கிட்டு வந்து உன் கவட்டுக்குள்ளே ஆட்டணும்.
குடுக்குல வந்து ஏன் கபட்டுக்குள்ள ஆட்டு தண்ணி வரியா?
உன் குழந்தை கவட்டுக்குள்ளே பிறை திணி பையன் மகளே.
போடா லூசு போய் வேணே.
ஏய் லூசு லூசுன்னு எங்கள் அப்பா உனக்கு தெரியுங்க.
என்னது இது பறக்கி திரும்பி எங்கள் அப்பா உனக்கு தெரியுமா?
லூஸாக இருந்தால் கொஞ்சம் நூலை சுற்றிக்க,
என்னத்த அது என்னதான் சுத்தினாலும் அது டைட் ஆகாது.
அப்போ கிரிசை தடவிக்க.
என்ன இதுக்கு அது ஏற்கனவே கிறிஸ்தர் விக்கிற போச்சு மட்டும்.
நீக்கிறக்காரனை உள்ளேருந்து வர சொல்லவா?
உன்னால பண்ண முடியாது, நீக்கிற தான் வருவேன்.
ஏ ஜேசிபி டிரைவர்கிட்ட ஜேசிபி ஓட்டு கற்றுக்கிறோம்.
ஏய் சரி, அதுக்கு
நீக்கிறக்காரனே அவன் பல ஆங்கில அவன் பண்ணுறான்.
அப்போ உனக்கு ஒரு ஆங்கிலையும் பண்ண தெரியாது.
எங்கால பூரா சீமக்கரை வடிவு தானே.
என்னது அங்கே போய் தான் அம்புட்டு இப்படி இருக்குது.
எப்படி இந்த மரத்தை பிடிக்கிட்டு போயிடுவேன் முணு முணுண்டுமே நானே பற்றியே சரி கட்டிக்கிட்டு இருக்கேப்பா. அஞ்சுதா உலகத்திலேயே அந்த வீரத்தையும் ரோசத்தையும் கட்டி காத்தவன் ஆம்பளை.
என்ன? ஆ ஆ அந்த ஆம்பளைக்கு உறுதுணை இருக்க பொம்பளை என்னத்தானே வீரத்தை ரோசதி கட்டி காமித்து என்ன தானே போற?
ஆம்பளைக்கு உருவனையா?
ஆமா உருவலைய உறுதுணையாயா?
என்னத்த உருவனு? உறுதுணை கிடையாது.
ஆ
பெண் என்பவள் ஒரு ரீப்பர், ஆம்பளை ஆணி.
சரி நீனு ஆ இங்க இருங்க.
ஆணி அடிக்கடிக்கு ரீப்பர்ல இறங்கும்.
அப்படி கிடையாது. ரீப்பர்ல ஆ
ரீப்பர் இந்த ஜாயின், ஜாயிண்ட் இந்த ஒர்க், அந்த ஹெவி போர், ஹெவி போர் இருட்டுக்குள்ளே அக்க போர் பேபி.
சும்மா நிறுத்தி ஐம்பது ரீப்பர்ல அதிகமா ஆணி அடிச்சு. ஏய் உனக்கெல்லாம் இங்க
கப்ளிங் இந்த ஓஸ் ஏலம் நூறு ரூபா.
ஏய்
ஓஸ் கேட்குறவங்க கேட்கலாம், கப்ளிங் கேட்குறவங்க கேட்கலாம்.
ஏய் இதென்ன ஏலத்துல விட்டுட்டு இருக்க நான் கேட்கிறேன்.
சரி, அது என்னன்னு
உன் ஆணியை ஒரே தான் புடுங்கி தள்ளி இருந்து தெரிஞ்சுக்க.
இருங்க தங்கச்சி,
என்ன இருங்க அண்ணே.
கொஞ்ச நேரத்தில் உன் லேகியத்தை எடுக்கிறேன்.
ஆமா இளைய இதை எடுத்து போட்டு இன்னும் வந்து கையில வச்சுதான் பார்க்க முடியும்.
இரு. கப்ளிங் ஓசுன்னு சொல்லும் போது கோவப்பட்டையில் அது என்னன்னு விளக்கம் சொல்லு, நான் ஒத்துக்கிறேன்.
ம் ஏ கப்படி இது நான் விளக்கம் சொல்லணுமா?
சொல்லு.
ஏ அந்த அவங்களுக்கே தெரியுமா
கப்ளிங் என்பது
என்னது
போர்,
அப்படின்னா?
இந்தியாவுக்கும் அயல் நாட்டுக்கும் போர். அதில் சுருங்கினவர் தான் அவர். கீழே போட்டு போயிட்டார், ஓசை எடுக்க வந்திருக்கார்.
ஏ உலகத்துக்கு தான் இருக்கு அவருக்கு.
கப்ளிங் இந்த வட்டம் கிடச்சி. இவர் பெருங்குண்ட கப்ளிங் பார்த்தவர்.
ஆ
அதனால தான் பெருமா நாட்டில் ரெண்டு இடம் ஏக்கர் நிலத்தை வித்துட்டார். செருப்பை போட்டுட்டு போ.
அடி செருப்பை கட்டி கூட என்னை அடி வந்தது. கப்ளிங் என்பது அதுதான் ஒன்றுதான்.
என்னதியா? ஏய் கப்ளிங்கன்னா என்ன ஒழுங்கு முறையா சொல்லிடு.
எல்லாத்துக்கும் நீ கப்ளிங்ன்றதை ஓப்பனாக சொல்ல போகிறேன்.
சொல்லுங்க.
ஏழு அடுக்கு மாடி கப்ளிங் வா பூரா முணு முணு தெரியும், எதில் போய் முடியும்னு பார்ப்போம். ஏழு அடுக்கு மாடியிலே போற போட்டு ஓசை ஏற்றினாலும் எத்தனை கட்டடங்கள் பூச்சி வேலையில் கொஞ்சம் திட்டு திட்டா இருக்கும்.
ஆ
திட்டு திட்டா இருக்கும்போது வளைவுகள் இருக்கும். அதிலே கப்ளிங் கொண்டுதான் ஜாயிண்ட் டொங்காஸ் கலைகிறான்.
ஓஹோ. ஏய்
இந்த மொட்டை மண்டப புழக்க வாங்க போகிற பாரு. நான் பிளம்பிங் மேனா, நீ பிளம்பிங் மேனா? இப்போ தான் ஓசை இழுக்கிறேன், அதுக்குள்ளே கிரீஸை வச்சுட்டே ப்ரோ. ஜாயிண்ட்டை போச்சு நூல் பப்பிக்கு அணகுண்டா. இந்த ஜாயிண்ட் இந்த லாங், அதே லாங் ஒன் கப்ளிங் கப்ளிங்.
அப்படின்னு என்ன? என்னையா? ஏன் கப்ளிங்க? ஏ என்னத்த நீ சொல்ற நான் கேட்கிறேன்.
ஏய் தெரிஞ்ச ஆம்பளையே மூத்திரத்தை குடி, உனக்கு புத்தி வரட்டும்.
நீ அவங்க மூத்திரத்தை வாங்கி நீ குடி மொத, என்ன எதை குடிக்க சொல்ற? இருக்கிற பொம்பளைங்க மூத்திரத்தை வாங்கி நீ குடி.
அருமையான வாசம். பெண்கள் மூத்திரத்தை கூட குடிப்பேன் எம்கேஆர்.
சரி
ஆம்பளை மூத்திரத்தை செருப்பிட்டு அடிச்சாலும் குடிக்க மாட்டேன்.
ஏன்
ஒரு நாளைக்கு ஒரு பிராண்டை மாத்துறேன்.
ஏற்கனவே குடிச்சு பார்த்து பழக்கமோ?
அந்த யூரின் இந்த விஷம் அரளிவதைக்கு சமம். கோமியம் ஆளுக்கு கால் மாறுது. கத்த தம்பி ஒரு அளவு தான். விபூதி அள்ளி போட்டேன்னு வை, ஓதம் எழுபது டன்னாயிரம். அப்புறம் இங்கனே மிதந்துக்கிட்டே தெரியுவேன். இது எதுக்கு உன்னைய பேச? ஏன்னா இந்த நாடகத்தில் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றணும்னு நீ அங்கேருந்து பேக்கை தூக்கிக்கிட்டு ஓம் பேக்கை தூக்கிட்டு வந்தவாரு.
அதெல்லாம் அவ்வளோத்துக்கு சிரமமாலாம் இல்லை.
அது பேக்கு, இது கேக்கு.
ஏ கேக்கா நீ ஏன் அதை பார்க்குற?
சின்னதாக இருக்குல்ல. ஆனால் உன்னை போன்று உழைச்சி வாழக்கூடிய தமிழச்சியை எம்கேஆர் தலை வணங்குறேன். தொடர்ந்து உங்கள் கலைப்பணி தொடரட்டும். நல்ல பயலாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ சினையாகணும்.
ஏன் நல்லா தானே வாழ்த்துற, அப்புறம் ஏன் அப்படி தெளிவா வச்சிருங்க.
பிரச்சனை இல்லாமல் வாழணும். பிரச்சனை இல்லாமல் வாழணும் மேடம்.
அப்படிலாம் வாழ பிரச்சனை எல்லாம் வாழ முடியுமா?
எங்கே அந்த கப்ளிங் மண்டை
வாயை சுத்தம் பண்ண போயிருக்காரு.
சால நல்ல அங்கே நல்லா தெரியல கூட இங்கே வந்து பாடு.
ஏன்?
காலை தூக்கும்போது நல்லா தெரியும். சால நல்ல கடந்து வாடி புள்ள தண்டார் பேட்டையா தாண்டி வாடி, ஓட நல்ல கடந்து வாடி புள்ள ஓடி போவோம் புதுக்கோட்டை.
ஓட நல்ல கடந்து வாடி புதுக்கோட்டை, ஓடி போவோம் புதுக்கோட்டை.